Welcome Bangalore to Salem Mariamman கோயில் கும்பாபிஷேகத்தை பார்க்க வாங்க. என்னுடைய சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. மாலையை இப்போது கும்பத்துக்கு அணிவிக்கிறாங்க பாருங்கள். இந்த கும்ப கும்பாபிஷேகத்தை பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்மை ஏற்படுங்க. யாருமே கும்பாபிஷேகத்தை மறுக்கவே மாட்டாங்க. வீட்டில் வேலையை விட்டுட்டு நீட்டாக வந்து நின்றுடுவாங்க. இது வந்து புரிஞ்சவங்களுக்கு சீக்கிரமாக வந்து இதை பார்ப்பாங்க. புரியாதவங்க இதனால் என்ன பயன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இது ஒரு விளக்கம் சொல்கிறேங்க. இது வந்து சின்ன சின்ன பாவம், பெரிய பெரிய பாவம் செய்தவர்கள் இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்தா ரொம்ப நன்மை பிறக்க பிறக்கும், செய்த பாவமெல்லாம் தீரும் அப்படின்னு ஒரு ஐதீகங்க. நேற்று கூட பிரசங்கத்தில் ஐயர் சொன்னார். பாருங்கள், கும்பத்தை முக்கோடி தேவர்களுக்கும் காட்டிட்டு கும்பத்தை அந்த இடத்துல வைக்கிறாங்க. வச்சு அதுக்கு தீர்த்தம் தெளிப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்கே கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா அவாய்ட் பண்ணிடாதீங்க, போங்க. ஆனால் வந்து போய் பார்க்கும்போது நல்லதே நடக்கும், இனிமேல் கெட்டதே நடக்காது, அப் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்களான்னா நல்லது நடக்கும். இல்லை பயந்துக்கிட்டு ஏதோ ஒரு நிக நம்ம வீட்டு நிகழ்ச்சிகளை ஒரு நெகட்டிவ் இதெல்லாம் நெ நினச்சிக்கிட்டு ஓ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ நினச்சிக்கிட்டே நம்ம பார்த்தா அந்த நெகட்டிவாக தாங்க வரும். இது தாங்க கான்செப்ட். நான் அதுக்காக தான் விளக்குறேன். நீங்கள் சாமி நினைக்கும்போது கடவுள் நன்மை செய்வார் அப்படின்னு நினச்சி நீங்கள் வேண்டுனாவே போதும், சரியாயிடும் எல்லாமே. இது வந்து மன ம மனநிலை பொறுத்து தாங்க எதுவுமே. நாங்கள் எல்லாம் பார்த்தோம் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சில பேர் கூட சொல்லுவாங்க. அது அவங்களுடைய எண்ணத்தின் பய பலன் தாங்க அது. அவங்க ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருந்திருப்பாங்க, அதன்படி நடக்குது. இப்போ பாருங்கள், வானத்தில் ஏற்கனவே கருடன் வந்து வட்டம் அடிச்சுட்டு போயிடுச்சு. கொஞ்சம் தூரத்தில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது கண்டிப்பாக கருடன் வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்ததுங்க. இந்த கோயிலுக்கும் இன்னொரு கோயிலுக்கும் நடுவில் வந்தது. அந்த கோயிலுக்கும் இன்றைக்கி தான் கும்பாபிஷேகம். அத்தனூர் கோயிலுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அம்மன் கோயில். பொதுவாக மாசிநாயக்கன்பட்டியில் ரெண்டு கோயில் இருக்குங்க. பாருங்கள், வானத்தை நோக்கி சூடம் காட்டுறாங்க. எல்லா எட்டு திக்குலேயும் காட்டி பூஜை செய்வாங்க. இதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணுங்க. எங்கே நடந்தாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. அன்றைக்கி பாருங்கள், மனசே கொஞ்சம் லைட்டாக இருக்கும் கும்பாபிஷேகம் பார்த்தது. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தாவே போதுங்க. ரொம்ப நீங்கள் நினச்சா வீடியோலேயே இப்போ நினச்சா கூட நல்லதே நடக்குங்க.
இப்போ நான் அன்னதானத்தில் போய் அன்னதானம் ப செஞ்சாங்க. அதில் நான் வந்து கலந்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தட்டில் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. நான் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போது வீட்டுக்கு வந்துட்ட பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு கிள்ளு போண்டா செய்யலான்னு சொல்லிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு கொஞ்சம் கார்ன் ஃப்ளோர் மட்டும் பாருங்கள் இது போட்டு நான் பிசைஞ்சு விட்டுட்டேங்க. அதாவது அப்படியே கிள்ளி போட்டு செய்கிறதுங்க. இது கோயம்புத்தூரில் ஸ்பெஷல்லு. ஆனால் அதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் வைஸில் அதை வேறு ஏதோ கலப்பாங்க. அது இது நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் கோயம்புத்தூர் கிள்ளு போண்டா. இது சிம்பிளான கார்ன்ஃப்ளவர் போட்டு நான் ஒரு ஸ்பூன் போட்டு இது பண்ணேங்க. நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுப்பாக நல்லா இருக்கும். உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த மழையும் பேஞ்சிட்டு இருந்தது. சரி இது அதுக்காக நான் இதை செஞ்சேன். ரொம்ப நல்லா இருக்கும். டீ காஃபிக்கு இது நல்ல ஒரு ஸ்நாக்ஸ். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் கொடுங்க. Thank you for வாட்சிங்.